Hi friends, welcome to my channel. சில பேர் வீட்டில் பல்லி இருந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பல்லியே வீட்டில் பல மடங்கு பெருத்துருச்சு அப்படின்னா அதுவே நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். சமையல் அறையில் சமைச்சு வச்ச பொருட்கள்ல எல்லாம் பல்லி விழுந்துருமோ அப்படின்ற பயம் இருக்கும். ஷெல்ஃபில் இருந்து எந்த பொருளை எடுத்தாலும் அதுக்கு பின்னால் பல்லி இருக்குமோ அப்படின்ற பயம் இருக்கும். சில சமயம் நம்முடைய தலைமையிலேயே பல்லி வந்து விழுந்துரும். இது சில பேருக்கு அருவருப்பை கொடுக்கும். உங்கள் வீட்லேயும் பல்லி தொல்லை அதிகமாக இருக்குதா அப்படின்னா இந்த பல்லியை வீட்டை விட்டு துரத்த இந்த எளிமையான வீட்டு குறிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. பல்லிக்கு நிறைய வாசனை பிடிக்காது. குறிப்பாக விக்ஸ் வாசனை பல்லிக்கு சுத்தமாகவே பிடிக்காது. அதாங்க மூக்கடைப்புக்கு நெஞ்சு சளிக்கு இதெல்லாம் தடவுவோம் இல்லையா, அந்த வாசம் உனக்கு பிடிக்காதா அப்படின்னு போயிட்டு நீங்கள் பல்லிக்கிட்ட போய் கேட்டிங்களா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. தேவைப்பட்டால் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் தேவைப்படாத ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஆப்ப சோடா போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் டெட்டால் ஊற்றிக்கங்க. இப்போது அடுத்ததாக விக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த விக்ஸ்லேருந்து அரை ஸ்பூன் எடுத்து இதோட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா நல்லா கலக்கி விடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கலாம். இந்த கொதிக்கிற தண்ணியிலேருந்து கொஞ்சம் எடுத்து அந்த பேஸ்டோட கொஞ்சம் ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்ட பிறகு நல்லா கலந்து விட்டோம்னா லிக்விட் பக்குவத்தில் கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் தேவை. என்கிட்ட வந்து ஸ்ப்ரே பாட்டில் இல்லாதனால இந்த மாதிரி வேஸ்ட்டு குட்டி வாட்டர் பாட்டில் இருந்தது. அதில் வந்து பாட்டிலோட மூடியில் ஓட்டை போட்டு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு பதிலாக இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஸ்ப்ரே பாட்டிலை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்ற பட்சத்தில் இந்த மாதிரி வேஸ்ட் பாட்டிலை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டிலில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விடை ஊற்றிக்கலாம். இப்போது இந்த லிக்விடை பல்லி வரக்கூடிய எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. குறிப்பாக டியூப்லைட்டுக்கு கீழே, பீரோவுக்கு கீழே, சமையலறை மேடைக்கு கீழே இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த ஸ்ப்ரேயை தெளிச்சு விடுங்க. அடுத்ததாக நம்மளோட வீட்டுக்குள்ளே பல்லி வரக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஜன்னல் வழியாக, இந்த எக்ஸாஸ்டர் ஃபேன் ஓட்ட வழியாக இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் பல்லி வரும். அந்த மாதிரியான இடத்துலலாம் கூட இந்த ஸ்ப்ரேவை தாராளமாக அடிச்சு விடலாம். வாரத்தில் ஒரு நாள் இந்த லிக்விடை தயார் செஞ்சுக்கோங்க. பல்லி வரக்கூடிய இடத்துல எல்லா பக்கமும் இந்த மாதிரி அடிச்சு விட்டோம்னா பல்லி வரவே வராது. வீட்டுக்குள்ளே இருக்கிற பல்லிகளும் வீட்டை விட்டு வெளியே ஓடிடும். பல்லியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு செயற்கையாக நிறைய மருந்து பொருட்கள்லாம் கடையில் விற்கிது. ஆனால் அதெல்லாம் எந்த அளவுக்கு சேஃப்டி அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த லிக்விடை தயார் செஞ்சு நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதனால் எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராது அப்படின்ற திருப்தியும் நமக்கு இருக்கும். நைட்டு சமையல் அறையை சுத்தம் பண்ண பிறகு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிங்க்குக்கு உள் பக்கத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
ஸ்டவ்வுக்கு கீழ் பக்கத்துலையும் இந்த லிக்விடை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால குட்டி குட்டி பூச்சி தொந்தரவுலாம் கூட இருக்காது. மிக மிக எளிமையான இந்த குறிப்பு இல்லத்தரசிகளுக்கு தேவை அப்படின்னா பயன்படுத்தி பலன் பெறலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.